Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாம் இன்பமயம்தான். மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. உன் வழியெல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. தங்கமே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்கிறாய் தானே? நான் சொல்வதை முழுவதுமாக நம்புகிறாய் தானே? சவால்தான் தங்கமே. இதை நீ கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கும். இப்பொழுது நம்ப மறுப்பாய். நடந்த பின் எனக்கு ஆயிரம் முறை நன்றி சொல்வாய். எனக்கெல்லாம் இது கிடைக்காது என்று நினைக்காதே. நம்பிக்கையோடு செயல்படு. உன்னால் முடியாதது என்பது நீ முயற்சி செய்யாதது மட்டும்தான். எனவே முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை அடையும் வரை நீ முயற்சி செய்து கொண்டே இரு. தோல்வியை கண்டு துவளக்கூடாது. வெற்றி என்ற வாசல் உனக்கு திறந்து கொண்டிருக்கிறது. அதை நான் திறந்து வைத்து விட்டேன். சவால்தான் தங்கமே, வாழ்க்கையே சவால்தான். சவால் விட்டு ஒரு காரியத்தை செய். நினைத்த இலக்கை நிச்சயமாக அடைய முடியும். நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அதை நான் கண்டிப்பாக தருவேன். உன் துன்பங்கள் தொலைந்துவிடும் தங்கமே. உன் விருப்பங்கள் நிறைவேறிவிடும். உன் பிரார்த்தனை வீண் போகவில்லை. உன் பிரார்த்தனை பலிக்கப் போகிறது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது. நான் உன்னை அங்கு காத்து கொண்டு அமர்ந்து உள்ளேன். நீ எங்கிருந்தாலும் என்னை நினைச்சுக்கோ. உன்னை எத்தனையோ பேர் வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுகிறார்கள், ஆசைப்பட்டார்கள். உன்னை இழிவாக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை அவர்களால். ஆபத்து உண்டாக்க நினைத்தார்கள், முடியவில்லை. பல சிக்கல்களில் பல சூழல்களில் நீ சிக்கி இருந்தாய். இதற்கு என்ன காரணம்? உன் கர்ம பலன்கள் தான் காரணம். புரிகிறதா? நான் உன்னுடனேயே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள் என்பது என் அனுமதி என்று தொட முடியுமா என் பிள்ளைகளை? இவற்றையெல்லாம் யார்தான் செய்கிறார்கள், என்ன காரணம் என்றுதானே கேட்கிறாய்? வேறு யாரும் இல்லை, உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான். உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய். அதனால் தான் எப்போதும் பழகும்போது நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று புரிந்துவிட்டு பழகு. உனக்கு உன் மீது நம்பிக்கை இல்லை. முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வா தங்கமே. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சவாலாக சொல்லி உள்ளேனே, ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும் என்று. நம்பியதும் ஓடோடி என் ஆலயத்திற்குத்தான் வரப்போகிறாய். உன் கர்ம பலன் விலகி கஷ்டங்கள் உன்னை விட்டு ஓடி ஒளிந்து விடப் போகிறது. நல்ல நேரம் ஆரம்பிக்கும் சூழல் வந்துவிட்டது. வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறேன்.
செல்வமே, உன்னை சரி செய்து வருகிறேன் என்பதை உணர்ந்து சில விஷயங்களை மாற்றி திருத்தி கொண்டு வருகிறாய். ஒரு சில விஷயங்களை நீ மாற்றம் அடையச் செய்கிறாய் என்றால் நான் உன்னை சரி செய்து கொண்டிருக்கிறேன் என்றுதான் அர்த்தம். நல்ல விஷயம்தானே. ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னை மாற்ற முடியாமல் திணறுகிறாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? மற்றவர்கள் உன்னை எந்த வடிவில் திட்டினாலும் பதில் கூறும் தருவாயில் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்துவிட்டு அவர்களிடமிருந்து நீ விலகிவிடு. நான் தவறு செய்யாமல் எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே யோசிக்கிறாய். நீயும் அவர்களுடன் சமமாக வாக்குவாதம் செய்தால் உன் நிம்மதிதான் கெட்டு போய்விடும். நிம்மதி தொலைந்தே போய்விடும். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நீ அந்த இடத்தை விட்டு நகன்று விடு. நிம்மதியான வாழ்வில் மட்டும்தான் உன் நிம்மதி இருக்கிறது. மற்றவர்களை நேசிப்பதில் தவறில்லை. அவர்கள்தான் உலகமென்று இருக்கக்கூடாது. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்கக்கூடாது. வாழ்க்கையை நீ போராடாமல் கடினம் என்று சொல்லாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமுமே கடினம்தான். இந்த உலகில் நிரந்தரம் என இருவரை நினைச்சுக்கோ. ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று சாயப்பா. யார் உன்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கானது எல்லாமே நான் தருவேன். உன் வாழ்க்கைக்கு தேவைப்பட்டதை தருகிறேன். உன் வாழ்க்கை உனக்கான ஆசைப்பட்ட வாழ்க்கையாக மாறச் செய்வேன். அதை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். இனி உனக்கு நல்ல நேரம்தான் தங்கமே. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் திறமை, கை வளர்ச்சி ஓங்கி நிற்கப் போகிறது. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமுகப்படுத்தி கொள்ள வருவார்கள். நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னை தேடி சிலர் உன்னிடம் அறிமுகப்படுத்தி கொள்ள வருவார்கள். நோய்களிலிருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை என்ற நெய்யை ஊற்றிக்கொண்டே இரு. துணிச்சல் என்ற திரியை தூண்டிக்கொண்டே இரு. அறிவு என்ற சுடரை அணையாமல் பார்த்துக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கோ. இதைவிட ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நான் உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளே பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக மாறினாலும், உன் உறவுகள் உன்னை வெறுத்தாலும், தங்கமே, உன் கூட பிறந்தவர்கள் உன்னை துச்சமாக நினைத்தாலும், எப்போதும் என் பிள்ளையாகிய உனக்கு ஆதரவாக இருப்பேன். ஆதரவு எப்போதும் உண்டு. நான் எப்போதும் உன் பொறுமை அளவை சோதித்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் ஒருபோதும் இல்லாமல் இருக்காது. வாழ்க்கையில் போராட்டங்கள் உன் வளத்தை வளர்க்கிறது. போராட்டம் இல்லாமல் ஒருபோதும் வளர முடியாது. வலுவடைய மாட்டாய். நீ சொந்தமாக சவால்களை சவால்களை சமாளிப்பது அவசியம்.
வாழ்வது ஒரே ஒரு முறை. இதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன். வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறை. அதை உனக்காக வாழ்ந்துவிடு. உனக்கான உறவு உன்னை தேடி நிச்சயம் வரும். நீ என் பிள்ளை. உனக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உன் அப்பாவின் வார்த்தையை கேள், மதிப்பு கொடுத்து கேள். உன்னை தேடி வரும் நல்ல செய்தி உன்னை மனம் கலர வைக்கப் போகிறது இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில். அப்பொழுதுதான் என்னை முழுமையாக நம்புவாய். இடையிடையே என்னை நம்ப மாட்டேங்கிறாய் இப்போதெல்லாம். மகிழ்ச்சியோடு கடக்க பழகிக்கொள் அனைத்தையும். எது கிடைக்கிறதோ அதை மனதார கேட்டு, இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். உனக்கு கிடைப்பதை ஏற்றுக்கோ. நீ எங்கு வேண்டுமானாலும் இரு. நீ செய்வது எது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நியாயமாக செய்யணும். சாயப்பா சாயப்பா என்று என் நாமத்தை கூறும் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்காக நீ நினைத்த காரியத்தோடு ஒரு அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் கொடுத்து உன் மகிழ்ச்சியை இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் காமிக்கப் போகிறேன் பார். பொறுத்திருந்து பார். எத்தனை பெரிய சோதனைகளாக இருந்தாலும் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று போராடி வா. மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. நீ பேசுவது யாருக்கும் கேட்கவில்லை என்று நினைக்காதே. நான் உன் சாயப்பா கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ பிறரை பற்றி ஆராயாதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கி விட்டுள்ளேன். உன்னுள் இனி புலம்பியது போதும். இனி வரும் காலம் எல்லாமே உனக்கு பொன்னான காலம்தான். நீ எதையும் தேடி போக வேண்டாம், அதுவே உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகிறது. மகிழ்ச்சியாக இரு. உன் சாயப்பா சவாலாக சொல்லியுள்ளேன். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கான ஒன்று நல்லது கிடைக்கப் போகிறது என்று ஆவலோடு எதிர்பார்த்து ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நூறு முறை அல்ல, ஆயிரம் முறை எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.